குச்சி எடுப்பா.
ஹலோ. ஆ கொஞ்சம் ஏத்துங்க லைட்டா.
ஆமா ஆமாப்பா.
ஆ
வீர சரிப்பா, சூப்பர்ப்பா.
ஆ
அரோர மசை போட்டு
ஆறு இருந்து நடிக்காவளோட பேர் இருக்கு. எதை பார்த்த மக்கள் சத்தா
நல்லா சுத்துறீங்களே.
அதே மாதிரி ஆண்டமாறு
ஆஹா, இல்லையே, ஒருத்தரையும் காணாமே.
குச்சி மாறு
எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
சாமி பார்த்தா தெய்வம் பார்த்தா போதும்.
ஆ
சூராதி சூரிய சுடுகாட்டு காவல் வீரபாகு தேவைன்னா நான் தான்.
நானாக்கிறவர் இருந்தா போதும்,
இந்த காஞ்சிமா நகரத்தில் பெரிய பெரிய பணக்காரர் காசுக்காரெல்லாம் இருக்கேன். என்கிட்ட கடன்படாது எவனும் கிடையாது. என்னைக்கு இருந்து அந்த கடனை எனக்கு கொடுத்துதான் தீரணும். என்கிட்ட கொடுக்கலனாலும் என் புள்ள குட்டிகிட்ட கொடுத்து தீரணும்.
ஆ
மூணை கொடுக்கணும்,
நானாக்கிறவர் இருந்தா போதும்.
மூணை கொடுக்கணும்ப்பா.
மூளை கொடுக்கவா?
ஆமா, மூணுன்னா என்ன? கால் பழம், முளத்தண்டு, வாய்க்கரிசி. மூணையும் கொடுக்கலைன்னா உங்க வேகாது.
நல்ல வேலையா போச்சு.
பணம் நாட்டில் ஆடு மாடு கோழி குஞ்ச விலைக்கு வாங்கியிருக்கான். நான் ஒரு மனிதனையே விலை கொடுத்து வாங்கியிருக்கேன்.
ஆ
யாரை வாங்கியிருக்கேன்? ஒப்பனையா வாங்கியிருக்கேன்.
ஆ
ஐம்பத்தாறு தேசத்தாண்ட ஹரிச்சந்திரனை வாங்கியிருக்கேன்.
ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்தி வாங்கியிருக்கீங்க.
ஆமா, நான் யாரு?
யாரு நீங்க?
நான் உங்க இதை பிடிக்கிறேன், உயிரை.
எத? நல்ல வேலையா போச்சு.
உயிரை பிடிக்கக்கூடியவன் யாரு?
யாரு நீங்க தான் வரா?
அதை எமதருவே. யாரு? நான் வருவேன்னு அப்படி பேர் வீட்டுக்கு ஓடி போயிட்டாரு.
ஆ இல்லைன்னா புடிச்சிருவீல.
வீட்டுக்கு போறவங்களுக்கு நரக குழி தான் கிடைக்கும்.
ஐயோ
இந்த புண்ணியவான்களுக்கு பூரா உமானம் தான் கிடைக்கும்.
ஓ
சொர்க்கத்தில் உங்களுக்கெல்லாம் இடம் உண்டு. ஆமா, ஆகையினால ஊருக்குள்ள சாப்பிட்டா போவோம்.
ஆமா.
உம் ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கெல்லாம்
ஆ ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு என்ன செல்ல பிள்ளைங்க.
பழகி பாருங்க.
ஐயா ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு என்ன செல்ல பிள்ளைங்க. பலே பலே கம்பா நிக்கிறீங்கள.
நானே கேட்க அம்மா நல்லா நிக்கிறா.
குட்ட பையன் புள்ள பையன் ரெண்டு பொண்டாட்டிக்கு சொந்தம்.
குட்ட பையன் நல்ல பையனா, ரெண்டு பொண்டாட்டிக்கு சொந்தக்காரனா.
குட்ட பையன் புள்ள பையன் ரெண்டு பொண்டாட்டிக்கு சொந்தக்காரங்க.
என்னத்த நீங்க குத்திட்டு பாட்டோம்.
காலையில கல்லு குடிப்பேன்,
காலையில கல்லு குடிப்பேன்,
நைட்டு கஞ்சா
நைட்டு கஞ்சா குடிப்பேன்.
சரி, இப்போ எனக்கு ரெண்டு பொண்டாட்டி, கள்ளு குடிக்கிறதெல்லாம் வேணாம்.
வேணாமா?
என் பொண்டாட்டி வந்தா வர சொல்லுங்க. என்ன ஒரு பத்து பேர் இருந்தாங்க தெரியும்.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கால தமிழ் அங்கே இடு முழங்குது கருப்பசாமி தங்க கால தமிழ்.
என் புருஷனை பாத்தீங்களா?
நான் இங்க உட்கார்ந்துருக்காரு பாருமா.
ஏ புருஷா, ஏ புருஷா, எனக்கு மட்டும் புருஷா, ஏ புருஷே எனக்கு மட்டும்
சுண்டிவிட
என்னது?
எந்த புள்ள?
நான் தான் சின்னவா வந்திருக்கேன்.
ஆத்தடி.
என் பொண்டாட்டி மீதில அடையாள வச்சிருக்கீங்க, நான் பார்க்கிறேன்.
எதுல?
இல்லையா?
எப்ப ஏய் சித்தப்பை,
தொண்டைக்கு மேல
அதுல புலி கிளி அடைச்சு வச்சிருக்கீங்களா?
எல்லாம் நான் மாத்தி சொல்றேன்.
உன் பொண்டாட்டி, ஏய் உன் பொண்டாட்டிக்கு வச்சிருக்க ஏன்டா சொல்றியாக்கா? உன்னையெல்லாம் கள்ள தூக்கி கொல்லணும்.
என்னமோ உத்துக்கிட்டு பாக்குறாரு,
தெரியுதா இல்லையா?
எதுவும் தெரியுதா?
தெரியுதா? சட்டி போட்டிருக்கேன்.
ஏய் ஏன் ஏப்பா, ஏய் ஏய் ஏன் என்னாச்சு?
தொண்டைக்கு தொண்டைக்கு மேல பூ, தொண்டைக்கு மேல பாடுற பூ, புடவைய
ஆ ஏய்
பூவோட
எப்படி புடவை கட்டியிருக்கா தெரியுமா?
எப்படி?
அரைமுடியை போட்டு மூடி அதுக்கு மேல புடவை.
எவ்வளவு பெரிய அரைமுடி பாத்தியா?
ஓஹோ,
அரைமுடிய நீ தானே மச்சான் செஞ்சு கொடுத்த அந்த அரைமுடிய.
அடி பொண்டாட்டி,
ஐயோ பொண்டாட்டி,
ஏப்பா இதெல்லாம் உனக்கு நியாயமா? அக்காப்பா.
அவர் சொல்றத வாங்கி பாடுறாமா, நீ வேறம்மா.
உனக்கா பொண்டாட்டி,
ஆ
இல்ல இல்ல, உங்களுக்கு பொண்டாட்டி.
உனக்கா மதுரை போய் சேர மாட்டேன்.
நீங்க சொல்றத வாங்கி பின்னாடி விடுறேன், பின்னாடி வார்த்தையில.
எதுல விடுற? முன்னாடி விட்டீங்கன்னா வீதி போகும்.
நல்ல வேலையா போச்சு போங்க.
பொண்டாட்டி மதுரை
பொண்டாட்டி ஆ
அட ராமனே, உன் கான்டாக்ட்ல இந்த அநியாயமா நடக்குமா? கட்டி பிடிச்சி முத்தம் எங்க கொடுக்குறாரு பாக்குறீங்க?
ஆத்தாடி,
நீ பாடிமா ஆளு கொஞ்சம். என்ன அழகு
ஏய், என் பொண்டாட்டி முகத்தை பாத்தியா?
பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
கிளியா
ஏ என்ன கிளியே?
எங்க கிரியுது?
ஆப்ல எப்படி இருக்கு தெரியுமா?
ஏன் மச்சான் எப்படி இருக்கு?
உன்னை பார்க்கல அப்படி சோடி மட்டும்
என்னைய பார்க்கல. ஆ அட சோழி மட்டமா
ஏய் மொத்தம் உனக்கு மகன் வேணும். டேய் மகன் வேணும் உனக்கு.
ஜோடிக்கு ஜோடி அடி அள்ளி
ஜோடிக்கு ஜோடி அடி தன்னானே நானே. ஐயா
அப்புறம் உனக்கு மகன் வேணும்.
கவர் தட்டுப்படுவேன்.
டேய்
இப்படி எட்டிட்டு
சரி, ஒரு மனிதன் ராஜா ராஜா
டேய் கிட்ட பக்கத்துல நில்லு. ஆ அப்படி சொல்லு.
ஒரு மனிதனை விலை கொடுத்து வாங்கணும்ல, எங்க இருக்காங்க உள்ள போய் பார்ப்போம்.
ஆமா பாப்போம்,
அப்ப நீ முன்னால வா.
நீங்க பின்னாலே வாங்க.
ஆ ஆ போவா.
அப்ப நான் வரவா?
நான்
முன்னாலே போடி, நான் பின்னாலே வா.
ஏ முன்னாலே போன பின்னாடி வாடி.
கண்ணு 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 கண்ணு
ஜோடிக்கு ஐயா
மகன் வேணும். அப்புறம் உனக்கு மகன் வேணும்.
கவர் தட்டுப்படுவேன்.
டேய்
இப்படி எட்டிட்டு
சரி, ஒரு மனிதன் ராஜா ராஜா
டேய் கிட்ட பக்கத்துல நில்லு. ஆ அப்படி சொல்லு.
ஒரு மனிதனை விலை கொடுத்து வாங்கணும்ல, எங்க இருக்காங்க உள்ள போய் பார்ப்போம்.
ஆமா பாப்போம்,
அப்ப நீ முன்னால வா.
நீங்க பின்னாலே வாங்க.
ஆ ஆ போவா.
அப்ப நான் வரவா?
நான்
முன்னாலே போடி, நான் பின்னாலே வா.
ஏ முன்னாலே போன பின்னாடி வாடி.
கண்ணு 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 கண்ணு
முடியல, டயர்ட் ஆயிடுச்சு சிங்கம்.
அதான் யாரை பார்க்குறாங்க?